பண்ணணும். One chance for a goal wait பண்ணுறாங்க. பட் காயல்பட்டினம் நீங்கள் இந்த கோலை மிஸ் பண்ணியிருக்காங்க. பட் அஃபாவுடைய கோல் கீப்பருக்கு சொல்ல முடியாத காயம் ஏற்பட்டிருக்கோ அப்படின்னு தோணுது. அங்கே சரியான கிளாஸுங்க. ஸோ இன்னுமே நம்ம வந்து ஜூம் அவுட் பண்ணி பார்க்குற பட்சத்தில் நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
விளையாட்டு வீரர்களின் கவனத்திற்கு, இந்த ஆட்டத்தில் பெஸ்ட் கோல் அடிக்கும் விளையாட்டு வீரருக்கு
ஸோ முட்டியில் அடிபட்டிருக்கு, இங்கே செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அது ஒரு பெரிய இம்பேக்ட் தான். ப்ரோ சார்ஜ் போட்டிருக்கீங்களா அதில்? ப்ரோ நான் ஆல்ரெடி போடாதீங்கன்னு சொன்னேன்ல ப்ரோ. ப்ரோ அது ஸோ எந்த அளவுக்கு
அனைத்து சகோதரர்களுக்கும் ஆபத்து ஒருவர் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார். மெதுவாக செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது கூட அங்கிருந்து வந்த சகோதரர் யாரோ ஒருவர் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக.
கோல். ஸோ 1 for 1.
இசட்
இங்கே பாருங்க. ஓ என்ன ஷேக்! ஐயோ செம்ம கிக் பண்ணிட்டாருங்க.
கோல் கம்பத்துக்கு அருகாமையில் தென்புறம் வாகனத்திலிருந்து ஆட்டத்தை கண்டு களிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.